வாழ்க வளமுடன். நேற்றுக்கு மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக மகளிர் தினத்தை நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த பதிவு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியமானதாக தோணுனதுனால இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக மீண்டும் இணைந்தமைக்கு நன்றிகள். என்னது இத்தனை வாகனங்கள் கவுண்டிங்கில் போயிட்டுருக்குன்னு யோசிக்கிறீங்களா? பாருங்கள், பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு கவுண்டிங்கில் போயிட்டே இருக்குது. இறுதியில் இருபதாவது வாகனத்தோடு நிறைவு பெறும். இருபது வாகனங்கள் அப்படிங்கிறது பாருங்கள், அணிவகுத்து வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே பெண்கள் நிரம்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த மகளிர் தினத்தை தொடர்ந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த பதிவை கொடுத்துருக்கேன். எங்கள் ஊர் ஒன்றும் ரொம்ப பெரிய டவுனெல்லாம் கிடையாதுங்க, கிராமத்தை தாண்டியே கொஞ்சம் ஒரு பெரிய ஊர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊரில் இவ்வளவு பெண்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது நாங்கள் நிறைய பேசிப்போம். இந்த எங்கள் பகுதிகள்லேயே வந்து இந்த அருள்மிகு ஸ்ரீ எல்லை மாகாளி அம்மனுக்கு மட்டும்தான் பெண்கள் மட்டுமே இத்தனை பெண்கள் ஒன்றிணைந்து ஒரு தீர்த்தம் கொண்டு வந்து அம்பிகைக்கு அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு ரொம்ப சிறப்பாக பேசப்படும். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அருள்மிகு ஸ்ரீ எல்லை மாகாளி அம்மனுடைய பொங்கல் அப்படிங்கிறது மாசி மாதம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை பூக்குண்டம் இறங்குறவங்களுக்கு கங்கணம் கட்டுதலோட துவங்கி வெள்ளிக்கிழமை பொங்கல் சாட்டு அப்படிங்கிறது, சனிக்கிழமை பூக்குண்டம், ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் மாவிளக்கு திருவிழா, திங்கட்கிழமை மஞ்சள் நீரோட்டோட ஏழு நாள் நிறைவு பெறக்கூடிய இந்த பொங்கல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய தனித்துவத்தை விளக்குறதா தான் இருக்கும். என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் நம்மளை தமிழர்கள் அப்படிங்கிறத இந்த ஆன்மீகம் தான் இன்றளவும் நம்மளோட ஒரு கட்டுக்கோப்பில் வச்சு உலகுக்கு அடையாளம் காட்டிகிட்டு இருக்குதுங்கிறத சொல்லக்கூடிய நிகழ்வு தான் இது. என்ன படித்து என்ன டிகிரி எவ்வளோ வேலையில் இருக்கிறவங்க கூட கங்கணம் கட்டி அந்த ஐந்து நாட்கள் விரதம் இருந்து அந்த பூக்குண்டம் இறங்கக்கூடிய நிகழ்வு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க பூக்குண்டம் இறங்குவாங்க. அதில் இந்த சனிக்கிழமை பெண்கள் மட்டுமே தென்பாண்டி கொடுமுடிக்கு போய் தீர்த்தம் எடுத்து வந்து அம்பிகைக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய இந்த நிகழ்வு நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை ஆண்கள் போய் தீர்த்தம் எடுத்து வருவாங்க. அக்கினி சட்டி ஊர்வலத்தோட அந்த ஊர்வலம் இணைந்து வரும். பாருங்க, இன்னும் இன்னும் இன்னொன்று ஸ்ரீ ஹனுமருடைய வால் மாதிரி அந்த தீர்த்த குடம் அப்படிங்கிறது இன்னும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. எவ்வளவு பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. எத்தனை விஞ்ஞானம் வளர்ந்தாலும் இத்தனை பெண்கள் ஒன்றிணைந்து ஒரு, அதாவது ஒரு கிராமத்தில் இவ்வளவு பெண்கள் ஒன்றிணைந்து ஒரு தீர்த்தம் கொண்டு வந்து அம்பிகைக்கு செலுத்துறது அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்த நிகழ்வு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான். என்ன விஞ்ஞானம் வளர்ந்தாலும் தமிழனுடைய அந்த அடித்தளம் அப்படின்னு சொல்கிறது இந்த ஆன்மீகத்தோடு இணைந்த கலாச்சாரம் தாங்க.
இது வரைக்கும் என்னோட இணைந்து பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.